வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். ராஜஸ்தான் மாநிலம் மவுண்ட் அபுவில் உள்ள ஒரு வீட்டுக்குள் புகுந்த சிறுத்தை வளர்ப்பு நாயை கடுமையாக தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகின்றன. இது தொடர்பாக வெளியான சிசிடிவி காட்சிகளில் கருப்பு நிற நாய் மவுண்ட் அபுவின் சன்ரைஸ் பள்ளத்தாக்கில் உள்ள ஒரு வீட்டின் தோட்டத்திற்குள் நடந்து செல்கிறது. இந்த நேரத்தில் ஒரு சிறுத்தை வீட்டின் எல்லைச்சுவரை தாண்டி குதித்து நாயின் மீது பாய்கிறது. வீடியோவில் சிறுத்தை நாயின் கழுத்தை கடித்ததையும் நாய் அதை எதிர்த்து போராட முயற்சி செய்வதையும் பார்க்க முடிகிறது. கடைசியில் வீட்டின் உரிமையாளர் கத்த ஆரம்பித்து கதவை திறந்ததும் சிறுத்தை தப்பி ஓடுகிறது. தப்பித்த நாய் அந்த பெண்ணுடன் மீண்டும் வீட்டுக்குள் செல்லும் காட்சிகளும் வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. இந்த வீடியோ வைரலான பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் மாலா குமாரி என்பவரின் வீட்டில் இந்த சம்பவம் நடந்தது தெரிய வந்துள்ளது. இந்த வீடியோ அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியும் கவலையும் ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.